Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்னைக்கு சித்தர்களோட பெருமைகளை தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த சித்தர் எந்த சித்தரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா கருவூரார் சித்தரை பற்றி தான். அவரோட பெருமைகள், அவரோட வரலாறு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சோழ நாட்டில் கருவூரில் பிறந்தவர். இளம் வயதிலேயே இவருக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்பட்டுச்சு. திருவாடுதுறைக்கு போகர் ஒரு டைம் வந்த டைம் அவரை அணுகி அவருடைய சீடராக என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு வேண்டார். அதற்கு போகர், நீ வணங்கும் அம்பாள் உனக்கு வழிகாட்டுவாள், அவளை வணங்கு போதும்னு சொன்னாங்க. அதன்படியே அம்மனை முழு மனதோடு வணங்க தொடங்கினார். அவரது ஈடுபாடு காரணமாக தான் எளிதில் அனைத்து சித்துகளும் கைவரப்பெற்றது. ஒரு சமயம் சோழ மன்னர் இரணியவர்மன் தீர்த்தமாடிய குளத்துல ஆடல் வல்லவனின் அற்புத நடனத்தை காணும் பேர் பெற்றார். அந்த உருவத்தை வந்து உலக மக்கள் அனைவருக்கும் கண்டு ரசிக்க வேணும், தத்ரூப சிலையாகவும் வடிக்கணும்னு அவர் விரும்பினார். சொக்க தங்கத்துல 48 நாட்கள்ல சிலையை செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளையிட்டார். ஆனா சொக்க தங்கத்துல யாராலையும் செஞ்சு முடிக்க முடியல. அந்த டைம்ல தான் போகரோட கட்டளைப்படி கருவூரார் அரசவைக்குள் வந்தார். ஒரு மணி நேரத்திலேயே அந்த சிலையை செஞ்சும் கொடுத்தார். ஆனா அந்த சிலையானது சொக்க தங்கத்துல செய்யல அப்படின்றத கண்ட மன்னன் கோபம் கொண்டு கருவூராரை சிறையில தள்ளினாங்க. அன்னைக்கு மன்னனோட கனவுல போகர் வந்து சொக்க தங்கத்துல சிலை செய்தால் அது பார்ப்பவங்களோட கண்ணெல்லாம் குருடாக்கிறோம், அதனாலதான் செம்பும் மூலிகையும் சேர்ந்து செஞ்சிருக்கார் கருவூரார், அதனால அவரை உடனே விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொன்னார். உடனே மன்னர் கருவூராரை வணங்கி வழிபடவும் செஞ்சாங்க. ஒரு சமயம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு போனாரு கருவூரார். அப்போது நிவேதன நேரம் நடந்துட்டு இருந்தது. அப்ப இறைவனை தரிசனிக்க கிடைக்கல. உடனே கருவூர் நெல்லையப்பா என்று அழைத்தும் பதில் கிடைக்கல. உடனே நெல்லையப்பா நீ இல்லையப்பா என்ற கோபத்துடன் வெளியேறினார். சித்தனின் இந்த கோபம் சிவனையே நடுங்க வைத்தது. கருவூராரை வழிமறித்த இறைவன், அப்பனே இத்தனை கோபம் உனக்கு ஆகாது, நீ என்னை காண வந்த நேரத்துல நைவேத்திய நேரம், அதனாலதான் உன் குரலுக்கு செவி சாய்த்த என்னால் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் போயிற்று என்று சொல்லி அழைத்தார். இப்படி போல ஒரு வாட்டி திருவரங்கம் கோயிலுக்கு வந்தார். அங்க கருவூரார் வந்து அபிரங்கின்ற தாசியை சந்திச்சார். அவளுக்கு இருந்த இறை ஞானத்தை எல்லாத்தையும் பார்த்து அவளோட சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து வச்சார். அவளோட ஞான வேட்கையை கண்ட கருவூரார் இறைவனோட அரங்கனிடமிருந்து ஒரு பரிசு கேட்டு வாங்கினார். அதுவும் எந்த மாதிரி கேட்டார் தெரியுமா? நெல்லையப்பரே படாத பாடுபட்டாரு இவர்கிட்ட. இப்போ அதே தோணில தான் கருவூரார் சித்தர் வந்து ரங்கனடியும் உன் கழுத்து மாலை என்னிடம் கொடு அப்படின்னு மிரட்டுறாரு இருந்துட்டு. திருவரங்கனின் பவள மாலை வந்து கருவூரோட கையில வந்து விழுது. அபரஞ்சி என்ன வியப்பில் ஆழ்த்தி விட்டாய், இதை என் பரிசாக வைத்துக்கொள் அப்படின்னு நீ எப்போது நினைச்சாலும் நான் வருவேன்னு சொல்லி வந்தார். சித்தர்கள் தான் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்களே, அதனால அவரு வந்து மறைஞ்சு போயிறார். மறுநாள் காலை கோயிலுக்கு வந்த அபரஞ்சின் கழுத்தில் அந்த அரங்கனோட பவளம். அவ மீது ஒவ்வொருத்தங்களும் குற்றச்சாட்டா அடுக்குறாங்க. இது வந்து கருவூரார் கொடுத்த பரிசுன்னு அவர் சொன்னாலும் யாருமே அதை நம்பல இருந்துட்டு. அதாவது ரொம்ப அவங்கள மனசால ரொம்ப நோகடிக்கிறாங்க இருந்துட்டு.
உடனே அவர் கருவூராரை அழைத்தார். அவரும் இறைவனே கொடுத்ததாக தான் சொல்றாரு. ஆனா மக்கள் அதை நம்பல. உடனே இறைவன் அசரீரியாக, எனக்கு நீங்கள் அலங்காரம் செய்து பாக்குறீங்க, ஆனா நான் என் அடியார்களை அலங்காரம் செஞ்சு பாக்குறேன், அபரங்கிக்கு நான் தான் அதை அளித்தேன்னு சொன்னார். இதையடுத்து கருவூராரின் புகழ் நாடெங்கும் பரவியது. அன்னைக்குதான் தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கும்பாபிஷேகம் ஃபங்க்ஷன் நடக்குது. அப்ப மாமன்னர் ராஜராஜன் இனி வரப்போகும் தமிழ் சமுதாயத்துக்கும் சேர்த்தே தந்த கலை பொக்கிஷம். ஆனா அன்னைக்கு பார்த்து சிவலிங்கம் பிரதிஷ்டை ஆகல. பெருவுடையார்னா என்ன அர்த்தம்? பேருக்கு ஏற்றாப்புல பெரிய பெரிய உடையார் தான், பெரிய சிலை இல்லையா? அதனால அதற்கு முன்பு அந்த மாதிரி சிலைகள் செய்து சிற்பிகளுக்கும் அனுபவம் கிடையாது. அதனால அந்த கருவறையில குழியில இறக்கியதும் கிடையாது. அனுபவம் இல்லாத ஒரே காரணத்தினால அந்த கும்பாபிஷேக நாள் அதுமா இப்படி ஒரு தடங்களா, சிவலிங்கத்தை உள்ளே இறக்கியே சில நிமிடங்களில் கணம் தாங்காமல் சிவலிங்கம் ஒரு பக்கமா சாஞ்சிடுச்சு. கோணலான சிவலிங்கமா ஐயோகோ அப்படின்னு ராஜராஜனுக்கு நெஞ்சே வெடிச்சு விடும் நிலையில தான் இருந்தது. கோயிலை பார்த்து பார்த்து கட்டியது எதற்குதானா, அஷ்டபந்தனம் என்ற அந்த கலவையை கொட்டியும் கெட்டியாக மாட்டேங்குது, அது ரொம்ப லூஸாவே இருக்குது. இந்த நிலைமையில தான் தலைமை சிற்பி ராஜராஜ சோழனும் பெருந்தச்சரான குஞ்சர மல்லனும் எவ்வளவோ போராடி பாக்குறாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ணல. கருவூரார் வந்து நிக்கிறார். ராஜராஜனின் பெரும் மதிப்பை பெற்றவராகும் இவர். தான் கொண்டு வந்த மூலிகை பொருட்களை காய்ச்சி கலவை செய்கிறார். அந்தணர்கள் மட்டும் இல்ல, எல்லா தரப்பு மக்களும் அந்த பணியில ஈடுபடுத்துறாங்க. புதிய கலவை காய்ச்சப்பட்டு தொட்டி தொட்டியா ஊத்தப்படுது. குழிக்குள் கொதிக்க கொதிக்க அதை ஊத்துறது. ஆனா சிவலிங்கத்துக்கு மேலேயே கால் வைத்து ஏறிட்டார் கருவூரார். அதை முட்டி மோதி கட்டி இழுத்து சமநிலைப்படுத்தும் அந்த மருந்து இறுக இறுக தஞ்சை பெரிய உடையார் நின்றுட்டார். அஷ்டபந்தன மருந்து நின்று விட்டது. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். மன்னன் மனங்குளிர, மக்கள் மனங்குளிர, அடியார்கள் மனங்குளிர, ஆண்டவனும் மனங்குளிர. இவரோட புகழ் மீது பொறாமை கொண்ட வேதியர்கள் பலர் இவர் மீது ஏராளமான புகார்களை கூறினாங்க. ஆனா அதிலிருந்து எல்லாம் அவர் தப்புனாரு. இதனால கோபம் அடைந்த வேதியர்கள் கருவூராரை கொலை செய்யும் நோக்கோட துரத்துனாங்க. உடனே அவர் கருவூரார் திரு ஆனிலையப்பர் கோயிலுக்குள் நுழைந்து கருவறையில் இருந்த சிவலிங்கத்தை தழுவினார். உடனே அப்படியே இறைவனிடம் கலந்து மறைந்தும் போனார். கருவூரார் வந்து திருவிசையப்பா, வாத காவியம், திரு கருவூரார் வைத்தியம், கருவூரார் பூர்ண ஞானம், கருவூரார் சிவஞான போதம் போன்ற ஏராளமான நூல்களை எழுதியிருக்கார். இவர் வந்து சனீஸ்வர பகவானின் அம்சம்னோ, இவரை முறைப்படி வழிபட்டால் ஜாதக தோஷத்தில் உள்ள சனி தோஷம் நீங்கணும், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி போன்ற கோளாறுகள் எல்லாம் நீங்கணும் வரலாறு சொல்றது. கருவூரார் சித்தரோட பெருமைகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, உபயோகமாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you friends.